Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, M D Siddha. நம்ம இன்னைக்கு piles அல்லது ஹெமராய்ட்ஸ்னால் என்னன்னு பார்க்கலாம். அதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், அது வர்றதற்கான காரணங்கள் என்ன, நம்ம சித்த மருத்துவத்தின் மூலம் எப்படி அதை முழுமையாக குணப்படுத்த முடியும், ஏர்லி ஸ்டேஜாக இருக்கும்போது நம்ம ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல்லையே எப்படி அதை கரெக்ட் பண்ணலாம், அதை பற்றிலாம் பார்க்கலாம். முதல்ல piles அல்லது ஹெமராய்ட்ஸ்னால் என்ன? பைல்ஸுங்கிறது நம்ம பெருங்குடலில் கீழே உள்ள இரத்த நாளங்கள் வந்து வீங்கி இருக்கிறது தான் piles. இது எதனாலெல்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். பைல்ஸை பொறுத்தவரை மிக முக்கியமான காரணம் மூளைச்சூடு. மூளைச்சூடு அதிகமாகிறது தான் முக்கியமான காரணம். அடுத்தது கான்ஸ்டிபேஷன், மலக்கட்டு. உடனே அதாவது மோஷன் வரும்னு தோணும்போது மார்னிங் வந்து எல்லாருமே போகிறதில்ல, சில பேர் அதை அடக்கி அடக்கி வைப்பாங்க. அதனால இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது தொடர்ந்து இதே மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு மலக்கட்டு வந்துடும். இந்த இப்படி உள்ளவங்களுக்கும் piles வர்றதுக்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அடுத்து உணவில் வந்து நார்ச்சத்து குறைவான உணவுப் பொருட்களை உணவில் சேர்த்துக்கொள்வது, சூடான உணவுப் பொருள், காரமான உணவுப் பொருட்களை அதிகமாக எடுப்பது, லாங் சிட்டிங். சில டிரைவர்ஸ்லாம் வந்து அதே மாதிரி லாங் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்து போகும்போது அந்த சூடு அதிகமாகி மூளைச்சூடு அதிகமாகி அதுவும் piles வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் அவங்க நிறைய நேரம் உட்காந்துருக்கனால இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் ஐடி ஃபீல்டுலேருந்தும் வர்றதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கு வந்து மோஸ்ட்லி இது வரும். உள்ள இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்போது வயிற்றில் கட்டிகளோ ஃபைப்ராய்டோ இருக்கும்போதும் வரலாம். ஜெனட்டிக்காகவும் வரலாம். ஒபிசிட்டியாக இருக்க இருக்கவங்களுக்கு ஒபிசிட்டியும் இதுக்கு ஒரு ரீசன். அடுத்து பைல்ஸில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும்னு பார்க்கலாம். முக்கியமாக இருக்கிறது வந்து அதில் ஸ்கின் டேக், தொடக்கத்தில் ஸ்கின் டேக் மாதிரி தெரியும் ஏனஸ் ரீஜனில். சிலருக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ப்ரொட்ரூஷன் இருக்கும், நல்ல ஒரு முளை மாதிரி இருக்கும். சிலருக்கு வந்து நல்ல ஒரு பெயின், மோஷன் போயிட்டு வந்த பிறகு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் நல்ல பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு எரிச்சல் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் வந்து இச்சிங் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து வேரி ஆகும். சிலருக்கு வந்து மோஷன் போகும்போது ப்ளீடிங் போகும். அது தெரியாமல் கூட நிறைய நாள் வந்து தொடர்ந்து ப்ளீட் ஆகிட்டு அவங்க அனிமிக் கண்டிஷனுக்கு போன பிறகு தான் அது அவங்களுக்கு தெரிய வரும். இதய படபடப்பு அதெல்லாம் வந்த பிறகு தான் தெரிய வரும். அந்த மாதிரியும் இருக்கும். நம்மள்கிட்ட ஒன்று ரெண்டு டைம் அறுவை சிகிச்சை செஞ்சுட்டு வர்றவங்களும் இரு வந்து இருக்காங்க. பைல்ஸை பொறுத்தவரை சர்ஜரிங்கிறது தேவையில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சித்த மருத்துவத்தின் மூலமாக முழுமையான தீர்வு காண முடியும். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஏர்லி ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு பைல்ஸை வந்து வித்தவுட் எனி மெடிசன் வந்து ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைல்லே அதை வந்து கரெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம்.
அதுக்கு வந்து கான்ஸ்டிபேஷன், முதல்ல மலக்கட்டு ஒரு முக்கிய மிக முக்கியமான காரணம்னு சொல்லியிருக்கோம். மலக்கட்டை குறைப்பதற்கு ஃபுட்டில் வந்து எந்த லைஃப் ஸ்டைலில் என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணலாம். Daily three to four litres of water வந்து டெய்லி எடுக்கணும். அடுத்தது செகண்ட் வந்து நார்ச்சத்து அதிகமான உணவுப் பொருட்கள், காய்கறி கீரைகளை அதிகமாக சாப்பாட்டில் சேர்க்கிறது. எல்லாருமே நம்ம காய்கறி கேட்க சேர்க்குறீங்களான்னு கேட்டால் இல்லை நாங்கள் டெய்லி ரெண்டு காய்கறி எடுக்கிறோம் அப்படிம்பாங்க. ஆனால் அது நமக்கு பத்தாது. எவ்ரி டைம் நம்ம மார்னிங்னாலும் சரி, மதியம்னாலும் சரி, நைட்னாலும் சரி, எல்லாத்தோடையும் சாப்பாடோட நம்ம கொஞ்சம் வெஜிடபிள் சேலடாக நம்ம சாப்பிடணும். கேரட், குக்கும்பர், அடுத்து பீன்ஸ் அதில் வேக வச்சு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எவ்ரி டைம் சாப்பிடும்போதும் கொஞ்சம் வெஜிடபிள் சேலடாக நம்ம சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி கீரைகளில் என்னென்ன கீரைலாம் ரொம்ப நல்லது. துத்திக்கீரை பைல்ஸுக்கு ரொம்ப நல்லது. துத்திக்கீரையோ பருப்போடு சேர்த்து சமைச்சு த்ரீ மந்த்ஸ் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த பைல்ஸ்லேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பசலைக்கீரை நல்லது, வெந்தயக்கீரை நல்லது, வெங்காயத்தாள் நல்லது. இது எல்லாமே பைல்ஸுக்கு நல்லது. பழங்கள் பழங்கள்னு பார்க்கும்போது கிரேப்ஸ், கருப்பு பன்னீர் திராட்சை வந்து இதுக்கு நல்லது. அத்திப்பழம் நல்லது. வாழைப்பழத்தில் வந்து நாட்டுப்பழம் அல்லது பேயம்பழம்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லலாம் அது பேயம்பழம்னு சொல்லுவாங்க. டெய்லி ரெண்டு பேயம்பழம் நைட்டு எடுத்துகிட்டு வரும்போது இந்த பைல்ஸ்லேருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். பைல்ஸை பொறுத்தளவில் வீக்லி ட்வைஸ், அது வந்து எல்லா நோய்களுக்குமே வீக்லி ட்வைஸ் வந்து நம்ம ஆயில் பாத் எடுக்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். சந்தனாதி தைலத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். அது வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. மற்றபடி சிலருக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இரு இருக்கவங்களுக்கு நொச்சி தைலம் அல்லது சுக்கு தைலம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பைல்ஸில் எது எது அவாய்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது சிக்கன், நான்வெஜ்ஜை பொறுத்தளவில் சிக்கனை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப சூட்டை தரக்கூடியது. அதனால அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிஸ்கட்ஸ் பிஸ்கட்ஸ் வந்து ஒரு முக்கியமான காரணம். மலக்கட்டு உண்டாவதற்கு அது முக்கியமான காரணம். குழந்தைகளுக்கெல்லாம் மலக்கட்டு வர்றதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். அதனால அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது ஒரு அன்ஹெல்த்தி ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். நம்ம அன்ஹெல்த்தி ஒரு ஸ்நாக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பழங்களில் வந்து வாழைப்பழத்தில் செவ்வாழை பழத்தை வந்து தவிர்க்கணும். ஏன்னா அது வந்து மோஷனை டைட் பண்ணக்கூடியது. அதனால் அதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து ட்ரீட்மெண்ட் சைட் போகும்போது சித்த மருத்துவத்தில் நம்ம மலக்கட்டை போக்குறதுக்கு திரிஃபலா சூர்ணம் அது வந்து மூணுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் நைட்டு எடுத்துட்டு அதோட கொஞ்சம் வெந்நீரில் கலந்து அல்லது பாலில் கலந்து குடிக்கலாம். அல்லது கடுக்காய் சூரணம் அதுவும் த்ரீ கிராம்லேருந்து ஃபைவ் கிராம் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட்டிக்கலாம். பாலில் கலந்து குடிக்கலாம் அல்லது வெந்நீர்லேருந்து கலந்து குடிக்கலாம். பொன்னாவாரை சூர்ணம் அதுவும் மலக்கட்டை தவிர்ப்பதற்கு உதவும். அதுவும் டூ கிராம் அளவு, அது டூ கிராம் அளவு எடுக்கலாம். பால் அல்லது வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அப்புறம் உடம்பு சூட்டை தவி தணிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கற்றாழை மடல் அதை எடுத்து அதோட ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ள ஜெல் எடுத்து அதை ஜீரகம் பனங்க அதை வாஷ் பண்ணிக்கணும். ஒரு செவன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஜீரகம் பனங்கற்கண்டு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி டெய்லி அதை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். பைல்ஸில் வலி, எரிச்சல் இது இருக்கும்போது என்ன செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம். கொப்பரை தேங்காயை துருவி புளிந்த சாறு எடுத்துட்டு அந்த பால் பாலை எடுத்துட்டு அதோட சிறிது பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பெருங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நெய்யில் லேசாக வறுத்துட்டு அதையும் கூட சேர்த்து குடிச்சிட்டு வரும்போது வலி எரிச்சல் சீக்கிரமாக குறைஞ்சிரும். அதே மாதிரி பைல்ஸில் வந்து ப்ளீடிங் இருக்கும்போது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பிரண்டை பிரண்டை எடுத்துட்டு அதோட நாரை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை துவையல் மாதிரி அரைச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது பைல்ஸில் ப்ளீடிங் வர்றது குறைஞ்சிரும். அதே மாதிரி தொடர்ந்து சில பேருக்கு வந்து சர்ஜரி பண்ணின பிறகு ரிப்பீட்டடாக piles வந்துகிட்டே இருக்கும், ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணலான்னா சுண்டைக்காயை எடுத்துட்டு அதை ஆமணக்கு எண்ணெய் அல்லது அதை வந்து கேஸ்டர் ஆயில்னு நம்ம சொல்லுவோம், கே அதில் வந்து வறுத்துட்டு அதை பொடிச்சு அதோட உப்பு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை இது இவ்வளோத்தையும் அதில் வறுத்து அதையும் பொடிச்சு சேர்த்துட்டு டெய்லி சாப்பாடும் சாப்பிடும்போது அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடும்போது கால சாப்பாடு எடுக்கும்போது மீல்ஸ் எடுக்கும்போது அதோட ஃபஸ்ட்டு கவளத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த ரிப்பீட்டடாக piles வர்றதை நம்ம தவிர்க்க முடியும். சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை பைல்ஸுக்கு நிறைய மெடிசின்ஸ் இருக்குது. கருணை லேகியம், வெண்பூசணி லேகியம். வெண்பூசணி லேகியம் பைல்ஸில் ப்ளீடிங் வர்றதை வந்து தடுக்கும். அதே மாதிரி கருணை லேகியம் இருக்குது, நாகப்பற்பம், நத்தை பற்பம், நத்தையில் செய்யக்கூடிய லேகியம் இதெல்லாம் இருக்குது. சிலாசத்து பற்பம், இதெல்லாம் சித்த மருத்துவரோட அறிவுரைப்படி நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.